ஏற்கலப்பை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுதாகர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நெல்லுன்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சம்பா நெல் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பாரம்பரிய நெல்களை தான் பார்த்து வந்துருக்கோம். நம்ம இந்த தங்கச்சம்பா நெல்லை எங்கே பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Nel Jeyaraman பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் ஆதிரங்கத்தில் தான் போய் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிடுங்க. வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தங்கச்சம்பா நெல்லுடைய சிறப்பு என்ன, அதை எப்படிலாம் சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறத.
ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம். நான் புத்தகலூர் PV Udhayakumar பேசுகிறேன். நாம் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதிரங்கம் Nel Jeyaraman ஐயாவோட இந்த வயலில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ Nel Jeyaraman பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய நம்ம நிலத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரகம் வந்து பார்த்தாக்கா தங்கச்சம்பா அப்படிங்கிற ஒரு பாரம்பரிய ரகம். இந்த ரகத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இது வந்து இந்த தங்கச்சம்பாவோட மருத்துவ குணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா நாம தங்க இப்போ இயற்கை நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தாக்கா தங்க புஷ்பம் சாப்பிட்டோம்னாக்கா என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி இந்த தங்க சம்பா அரிசியை நம்ம சாப்பிட்றப்ப வந்து பார்த்தா அந்த தங்க சத்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
ம் ம்
அதனாலதான் இந்த நெல்லுக்கு பேர் வந்து தங்கச்சம்பா அப்படின்ட்டு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆ
இந்த ரகம் வந்து பார்த்தாக்கா சம்பா பட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ரகம். இது வந்து 135 நாள் வயசுடைய இந்த ரகம் வந்து பார்த்தாக்கா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு நாற்று வச்சு நம்ம நட்டாலே வந்து பார்த்தாக்கா ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி விட்டு ஒரு நாற்று வச்சு நம்ம நட்டாலே அந்த நடவுல வந்து பார்த்தீங்கன்னா 60 தூர்கள்ல இருந்து 75 தூர்கள் வரைக்கும் வெடிக்கக்கூடிய தன்மை உடையது. அது மட்டும் இல்லாம ஏக்கருக்கு வந்து நல்ல முறையில நம்மளுக்கு விளைஞ்சுது அப்படின்னாக்கா ஏக்கருக்கு 30 மூட்டை கூட இதுல வந்து நம்மளால வந்து மகசூல் எடுக்க முடியும். அப்படி ஒரு உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகமாக இது இருக்கு. இந்த ரகம் வந்து பார்த்தா நாம வந்து இந்த ரகத்தை மீட்டெடுக்கக்கூடிய நம்ம ஜெயராமன் ஐயாவோட களப்பணியில நான் இருக்கிற காலத்துல வந்து பார்த்தாக்கா இந்த தங்கச்சம்பாங்கிற இந்த ரகத்தை வந்து நான் தான் மீட்டெடுத்தேன். இந்த ரகத்தை மீட்டெடுத்து நம்மாழ்வார் ஐயா கையில கொண்டு வந்து திருவாரூர்ல நடந்த ஒரு மீட்டிங்ல வந்து ஐயா கையில கொடுத்து ஒரு 5 கிலோ விதைய இதை பாதுகாக்கணுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ஐயா என்ன செஞ்சாங்க, Nel Jeyaraman ஐயா கையில இதை கொடுத்து இந்த ரகத்தை விட்டுடாதீங்க, பாதுகாத்து வச்சிங்க, நல்ல ரகமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அது வந்து அன்னையிலிருந்து இந்த பண்ணையில வந்து இந்த ரகத்தை வந்து விடாம பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
174 ரகங்கள்லயே இது ஒரு முக்கியமான ரகமாகுங்க.
ம் ஐயா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி ஐயா நடலாம்? இதனுடைய நடுமுறை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடலாமா இல்லை டேரெக்டாக விதைக்கலாமா எப்படி? அதாவது
இப்ப பொதுவாகவே வந்து பார்த்தாக்கா நம்மள டெல்டாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நாத்து விட்டு நடுறது தான் வந்து மிக சிறந்த முறை.
ஆ
ஏன்னு கேட்டாக்கா நாம வந்து வெள்ள காலத்துல பாதிக்கக்கூடிய நிலையிலையும் இருக்கோம், வறட்சி காலத்துல வந்து வறட்சியினால பாதிக்கக்கூடிய நிலையிலையும் இருக்கிறோம்.
ஆ ஆ
அதனால வந்து விதை விட்டு நடவு நடுறது தான் வந்து சிறந்த முறையாகும்.
ஓ
அதுதான் நம்ம பாரம்பரியமா வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஆனா இன்னைக்கு தண்ணி இல்லாத ஒரு கால சூழ்நிலையில வந்து நம்ம நேரடி விதைப்புக்கு வந்திருக்கிறோம்.
நேரடி விதைப்பு.
நேரடி விதைப்புக்கு வந்திருந்தா அந்த நேரடி விதைப்புலையும் வந்து பாரம்பரிய ரகங்கள் வந்து என்னைக்குமே விட்டு கொடுத்ததில்லை, சளைச்ச ரகங்களும் கிடையாது.
ஆ
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தாக்கா பல பாரம்பரிய ரகங்கள் வந்து 2 தண்ணி 3 தண்ணி விட்டாலே போதும், நேரடி விதைப்புல நல்ல மகசூல் கொடுக்க வரலவே தான். அதே மாதிரி தங்கச்சம்பாவும் நேரடி விதைப்புக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய எத்தனை நாள்லேருந்து எத்தனை நாள் எடுத்து நடலாம் ஐயா இந்த நெல்லை தங்கச்சம்பாவை?
இப்போ பொதுவாக வந்து பார்த்தா நாற்றாங்கல் எத்தனை நாளில் ஒரு பயிரை வந்து நம்ம எடுத்து நடலாம் அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
நாற்றாங்கல் அப்படின்னாலே வந்து பார்த்தாக்கா அந்த அந்த சொல்லுலேயே உங்களுக்கு அர்த்தம் இருக்குது. முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. 4ல் 1 பங்கு வரைக்கும் அந்த நாற்றுல இப்போ 130 120 நாள் ஒரு ரகம்னு வச்சுங்களேன்.
ஆ. ம்.
அப்போ நாற்றுல ஒரு பங்குனாக்கா பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 30 நாள்.
இப்போ
அந்த 30 நாள் வரைக்கும் அதிகபட்சமாக நாத்தாங்கல்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறத குறிக்கிறதுனால தான் அதுக்கு பேரே நாற்றாங்கால் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தாக்கா அந்த 30 நாளே நம்ம வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
எந்த நாத்தா இருந்தாலும் அந்த நெல்லில் உள்ள அரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசியில உள்ள அந்த சத்தே வந்து அந்த நெல் பயிர் வளர்றதுக்கு தேவையான அந்த சத்தை வந்து 13 நாள் வரைக்கும் அந்த அரிசியிலேருந்தே எடுத்துக்கும்.
எடுத்துட்டோம். ம்.
அப்ப அது அரிசியிலேருந்தே 13 நாள் வரை 13 நாள்லேருந்தே அந்த எடுத்துக்கிறதுனால அந்த நாற்று அந்த 13 நாள் வரைக்கும் நம்ம அந்த நாத்தாங்களுக்கு எந்த விதமான இடுபொருளும் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அதுக்கு தேவையான இடுபொருள் எல்லாமே அந்த அரிசியிலேயே இருக்குது. அதனால வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா 13 நாளைக்கு அப்புறம் எடுத்து எந்த நாத்தா இருந்தாலும் நம்ம நடவு செய்யலாம்.
இந்த மாதிரி எதுவும் நோய்கள்லாம் தாக்குனா என்ன பண்ணுவீங்க?
இப்ப இயற்கை வேளாண்மை பண்ணினாலே வந்து பார்த்தாக்கா நோய் தாக்குதல் வந்து அந்த வயல்ல கூடுமான வரைக்கும் இருக்காது. அப்படி பருவநிலை மாற்றத்தினால வந்து நோய் வந்துச்சுனாக்கா இப்ப வந்து பார்த்தாக்கா மூணே மூணு பிரச்சனை தான் விவசாயிகளுக்கு நெல்லுல. இப்ப நெல்லுன்னு கிடையாது, மொத்த பயிர்லயுமே. அப்ப என்னென்ன வருது அப்படின்னு கேட்டாக்கா, ஒன்னு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பூச்சினால தொந்தரவு கிடைக்குது. பூச்சினால தொந்தரவு கிடைச்சதுனாக்கா அதுக்கு வந்து 5 இலை கரைசல் இல்ல 5 இலை கரைசல் இல்ல மூலிகை பூச்சி விரட்டி இல்ல 10 இலை கசாயம், இப்படி ஏதோ ஒரு பொருளை வந்து நம்ம தயார் பண்ணி அதுக்கு அடிச்சோம்னாக்கா பூச்சி வந்து கட்டுப்பாட்டில் வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வயல்ல வேற என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா புழுனால பிரச்சனை, இலை சுருட்டு புழு, அது மாதிரி கதிர்நாவாய் பூச்சி, இது மாதிரி புழுனால பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அந்த புழு பிரச்சனைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த 10 இலை கசாயத்தோட ஒரு ஏக்கருக்கு வந்து 1/2 கிலோ இஞ்சி, 1/2 கிலோ பூண்டு, 1/2 கிலோ பச்சை மிளகாய் இதை வந்து நம்ம துவையலா அரைச்சி அதுல கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னாக்கா அப்ப பூச்சியும் கண்ட்ரோல் ஆகும், புழுவும் கண்ட்ரோல் ஆகிடும்.
ம். ம்.
அதனால அது மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பூச்சி புழு ரெண்டுத்துக்கும் ஒரே பூச்சி விரட்டியை நம்ம அடிச்சா போதும், அதுல இருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைச்சிடும்.
இப்போ ஊக்குவிச்சு இது மாதிரி எதுவும் கொடுக்கணுமா?
அடுத்தது வந்து இன்னொன்னு சொல்லிடுறேன்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுக்கு வர வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா பூஞ்சானத்தினால வியாதி இருக்குது.
ஆ.
நம்மளுக்கு பூஞ்சானத்தினால வியாதி இருக்கு அப்படின்னாக்கா இப்போ வந்து மப்பு மந்தாரமா இருக்க ஒரு வாரம் கிளைமேட் வந்து மப்பு மந்தாரமா இருந்துச்சு அப்படின்னாக்கா அப்ப என்ன ஆகும் வயல்ல அப்படின்னு பார்த்தாக்கா இலைப்புள்ளி நோய் வரும்.
ம்.
அப்புறம் வந்து இலையெல்லாம் இப்போ செவந்து நுனியிலேருந்து செவந்து அந்த லீஃப் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாக்கா அடி லீஃப் வரைக்குமே செவந்து போயிடும்.
ம்.
அது மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்தாக்கா பங்கஸ் சம்பந்தப்பட்ட வியாதி. அந்த பங்கஸ் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு சாதாரணமாக நம்ம அமுதகரசல் அடிச்சாலே போதுமானது.
ம். ம்.
அப்படி இல்லையா நம்மள்ட்ட பஞ்சகவியா இருக்கு, பஞ்சகவியாவை அடிச்சாலே அந்த பங்கஸ் சம்பந்தப்பட்ட வியாதிகள் தன்னாலே குணமாயிடும்.
ம்.
அப்படி அடிக்கிறப்ப அமுதகரசலோ பஞ்சகவியாவோ அடிக்கிறப்ப பூச்சி அந்த பங்கஸ் சம்பந்தப்பட்ட வியாதியும் குணமாகும். அதே சமயத்துல பயிர் வளர்றதுக்கு பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும் அது.
ஓ, ஊக்குவிக்காத.
நாம இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த தங்க சம்பா ரகம் வந்து பார்த்தாக்கா சன்ன ரகம். இந்த சன்ன ரகத்தை வந்து பொதுவாக இந்த 130 நாள் 135 நாள் உள்ள இந்த ரகத்தை வந்து நம்ம நடவு நடுறது வந்து 20 நாளுக்குள்ளே நடவு நடுறது வந்து ரொம்ப சிறந்ததாகும். அதே போல் அந்த நடவோட இடைவெளிங்கிறது ரகத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்.
ம்.
இப்போ பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா 70 நாள் இருக்கிற பூங்காரா இருக்குது அப்படின்னாக்கா முக்காலுக்கு அரை அடி வச்சு நடலாம். அதை விட 60ஆம் குருவையாக இருந்துச்சுனாக்கா அரை அடிக்கு அரை அடி வச்சு நடலாம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டாக்கா ஒரு அடிக்கு முக்கால் அடி இடைவெளி வச்சு நடலாம். மண் வளமாக இருந்துச்சுன்னா இதே ரகத்தை ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி வச்சு கூட நம்ம நடலாம். அதனால வந்து அந்த ரகத்தை பொறுத்தும் அந்த ரகத்தோட வயசை பொறுத்தும் தான் அந்த இடைவெளி வந்து நம்ம நடக்கூடிய இடைவெளி வந்து மாறுபடும். அதே போல வந்து பார்த்தா அந்த நெல் ரகம் எத்தனை தூர் வெடிக்கக்கூடிய தன்மை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடைவெளியை நம்ம கூட்டிக்கலாம்.
ம்.
இப்போ பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் இது மாதிரியான ரகங்கள்லாம் பார்த்தா 1.5 அடிக்கு 1.5 அடி தாராளமாக வச்சு நடலாம்.
ம்.
அந்த வரிசையில் இதை பார்க்குறப்ப தங்கச்சம்பாவை பார்க்குறப்ப ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு முக்கால் அடி இல்லை ஒரு அடிக்கு ஒரு அடி வச்சு நடுறது வந்து சிறந்தது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தா இது பயிராக இருக்கிறப்ப நல்லா வெளிர் பச்சை கலர்ல இருக்கும். கதிர் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கரும்பச்சை கலர்ல இருக்கும். அதனால இதோட லீஃப் வந்து பார்த்தாக்கா மடைவி இருக்கும், கதிர் மட்டும் மேலே தெரியும். சில ரகத்துல பார்த்தாக்கா கதிரும் வெளியில தெரியும், அந்த மடலும் வந்து வெளியில தெரியும்.
ஆமாம்.
அப்படி இல்லாத இந்த மடல் வந்து கீழே அமுங்கிடும், கதிர் மட்டும் வெளியில தனியா தெரியக்கூடிய ரகம் இது, தனியா தெரியும் இந்த ரகம்.
ம். ஓ, தனியாக இருக்கு. ஆ. இந்த
அது மட்டும் இல்லாத பொதுவாகவே வந்து நெல்லை எப்படி அறுவடை பண்றது நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம அரிசியா நம்ம வந்து செய்ய போறோம், அரிசி ஆக்க போறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தாக்கா அப்படி உள்ள சூழ்நிலையில வந்து 100க்கு 75% அந்த வயல்ல வந்து பழுத்து இருந்தாலே போதும்.
ம். ம்.
அதை அறுவடை பண்ணி நாம அரிசி ஆக்கணும் அப்படின்னாக்கா அந்த அரிசி வந்து நம்மளுக்கு உடையாம கிடைக்கும்.
ம். ம்.
அதை வந்து முழுசா பழுக்க விட்டு நாம எடுத்தோம் அப்படின்னாக்கா அதுல வந்து பார்த்தாக்கா நிறைய அரிசி உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நம்ம விதைக்குன்னு அறுவடை பண்றப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தாக்கா விதைக்கு வந்து முழுசா பழுக்க விட்டு முற்றிலும் பழுக்க விட்டு நம்ம விதைக்கு தேவையான ஃபீல்டை மட்டும் தனியா ஒதுக்கிக்கணும். நாம ஒதுக்கிக்கிட்டு அதை வந்து நம்ம கையால அறுவடை பண்ணி கையால எடுத்து கையால அடிச்சு அதுவும் வந்து 2 முறை மட்டும்தான் நம்ம வந்து அந்த கல்லுலயோ இல்லை மரத்துலயோ நம்ம அந்த கதிரை அடிக்கணும்.
ஆ. ஓ.
அடிச்சுட்டு பாக்கி உள்ளதை வந்து நம்ம வந்து போரடிச்சு தான் அந்த நெல்லை எடுக்கணும் தவிர விதைக்கு அந்த நெல்லை எடுக்கக்கூடாது.
ஆ.
அது மாதிரி எடுத்தாதான் வந்து நம்மளுக்கு விதைக்கும் நல்லா சுத்தமா கிடைக்கும், அந்த முளைப்பு திறனும் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
அதை அப்படி நம்ம எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்கா நல்லா முழுசா உள்ள அரிசி இருக்கிற நெல்மணிகள் மட்டும்தான் அந்த 2 தட்டு தட்டுறப்ப உழுவும். அந்த அரை அரிசி கால் அரிசி இருக்கிற அந்த ரகங்கள்லாம் வந்து அந்த நெல்மணிகள்லாம் வந்து கீழே விழாது, அது அந்த கதிரோடய அந்த தண்டோடயே போயிடும். அதனால விதை எடுக்கிறப்ப வந்து நம்ம 2 தட்டு தட்டு மட்டும் கையால் அறுத்து கையால் அடிக்கிறது தான் வந்து சிறந்ததாகும்.
ம்.
வேற என்ன?
ரொம்ப நன்றி ஐயா, தங்கச்சம்பா நெல்லை பற்றி சொன்னதுக்கு.
நன்றிங்கய்யா.
இந்த தங்கச்சம்பா நெல் எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்களை சின்ன எங்களோட கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பாரம்பரிய நெல்லை தான் பார்த்து வந்திருக்கோம். பார்க்கலாம் மேலே ஐ பட்டன் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் பயனுள்ள இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.